வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. கூலி படத்தில் ரஜினியோடைய பாடல், ரஜினியோட ஓப்பனிங் சாங், அல்லது rajini எப்போல்லாம் மாஸ் காமிக்கிறாரோ அப்போல்லாம் அந்த வரிகள் வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த வரிகளை பார்க்கும்போதே தெரியுது, கிட்டத்தட்ட பேட்டை தர்பாரில் இருந்த அதே பேட்டர்ன் அதே கான்செப்டில் ரஜினிக்கு இந்த ஓப்பனிங் சாங் பண்ணியிருக்கிறாங்க. வரிகள் எல்லாமே ரஜினியை ப்ரொமோட் பண்ணுற வரிகள் தான். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக ரஜினிக்கான ஓப்பனிங் சாங் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி சரித்திரத்தை படைத்துட்டு வருது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், அண்ணாமலையாக இருக்கட்டும், அருணாச்சலமாக இருக்கட்டும், முத்துவா இருக்கட்டும், பாட்ஷா, படையப்பா, ஈவன் சந்திரமுகியில் கூட ஓப்பனிங் சாங் ஒரு ஃபைட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வரும். சிவாஜி அதுலேயும் சில சீன் வந்துட்டு வரும். ஆனால் rajini படம்னாலே ஓப்பனிங் சாங் வேணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ரசிகர்கள்ட்ட பதிஞ்சிருக்கும். பொதுவாகவே எல்லாருக்கும் தெரியும் ஓப்பனிங் சாங் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இன்னும் சொல்லப்போனால் தளபதியிலேயே ஓப்பனிங் சாங் வந்துருச்சு, அந்த ராக்கமாக கைதட்டுங்கிறது. இருந்தாலும் கதை தொடங்கி தான் அந்த பாட்டு வரும். இடையில மன்னன் மட்டும் அம்மா சாங் வர்றதுனால அந்த ஓப்பனிங்கிற கான்செப்ட் இல்லாமல் இருக்கும். மற்றபடி எல்லாமே பாண்டியனில் கூட அந்த ஓப்பனிங் சாங் கான்செப்ட் வரும். ராஜாதி ராஜா, ராஜாதி ராஜால என்ன கான்செப்ட்னா இடையில கதை தொடங்கிரும், அதுக்கப்புறம் ஒரு ஊர்லேருந்து வர மாதிரி கான்செப்ட் வரும். இருந்தாலும் கரெக்டான ஓப்பனிங்கிறது எனக்கு தெரிஞ்சு rajinikanth தேவா காம்பினேஷன் வந்து அடிச்சுக்கவே முடியாது. ஓப்பனிங் சாங்னாலே rajini தேவாவுடைய காம்பினேஷனுங்கிறது வேற லெவலில் கொண்டு போனது அண்ணாமலை தான். அண்ணாமலை பாட்ஷா அது வேற லெவலில் கொண்டு போச்சு. ஏ ரகுமானும் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா முத்துல வந்து அது சம பாட்டு தான். அது ஒரு குதிரை வண்டியில இருந்துட்டு ஒரு ஃபிலாசபி பேசுகிற மாதிரி அப்படியே வர்றது, இடையில அந்த கிராமத்து பெண்கள் டான்ஸு, காலேஜ் பொண்ணுங்க டான்ஸு, அந்த பஸ்ஸை முந்துறது, அது ட்ரெஸ்ஸு வித்தியாசமான கான்செப்ட் எல்லாமே கிளப்பியிருப்பாங்க. அருணாச்சலம் ஒரு கோவில்லையே முழுக்க எடுத்திருப்பாங்க. ஸோ ரஜினியோட ஓப்பனிங் சாங்க்குன்னு அவங்க மெனக்கிடுறது அப்படிங்கிறது நல்லா தெரியும். படையப்பால வந்து அந்த ரம்யா கிருஷ்ணன் என்ட்ரியோடு சேர்ந்து rajini என்ட்ரியும் வச்சு அந்த பாம்பு கான்செப்டோட ஒரு ஓப்பனிங். இது ஏன் சொல்கிறேன்னா, இப்படி ஒரு ஓப்பனிங் கான்செப்ட் வந்து எந்த நடிகருக்குமே யோசிக்க மாட்டாங்க. ஆனால் ரஜினிக்கு அது எடுபடும், ரஜினிக்கு மட்டும்தான் எடுபடும். ஸோ ஓப்பனிங் கான்செப்டில் ஒரு 30 ஆண்டு கால சகாப்தத்தை படைத்தவர் rajini. ஓப்பனிங் அப்படின்னாலே rajini பாட்டு அப்படி வேற லெவலில் தேவாவாக இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மானாக இருக்கட்டும், வித்தியாசமாக யோசிக்க வேண்டிய கான்செப்டில் இப்போ anirudh காலகட்டத்தில் வந்து நிற்கிது. அவரும் இந்த ஓப்பனிங்கில் கிளப்பிடுறார் ரஜினிக்கான ஹீரோயிசம் அப்படிங்கிற விஷயத்தில். அனிருத்தோட வசதி என்னன்னா, ஏற்கனவே பிரபலமாக இருக்கக்கூடிய rajini, அவருக்கு ஏற்கனவே வார்த்தைகள் நிறையா இருக்குது. இப்போ இந்த பாட்டில் பாருங்க, இந்த அரங்கம் அதிரட்டுமே அப்படிங்கிற வரிகளில் பார்த்தீங்கன்னா கெட்ட பயசா இருந்த காளி அந்த வார்த்தையை போட்டுறாரு. மலடா அண்ணாமலையிலேருந்து அந்த டைலாக்கு பத்த வச்சுட்டே பரட்ட, ஸோ ரஜினிக்குன்னு ஐக்கானா நிறைய விஷயம் வந்துருச்சுங்க. ரஜினியோட பஞ்ச் டைலாக்கு, ரஜினியோட fight style, dance style, Rajini கையை தூக்குற ஸ்டைலு, கூலிங் கிளாஸ் மாட்டுறது, மாடிப்படி ஏறுறது இறங்குறது, இந்த மாதிரி அவன் 1975 அவர் கேட்டை திறக்கும் போதுலேருந்தே ஸ்டைல் தான். அவர் ஹீரோவா ஆகி மாறி சூப்பர் ஸ்டாராக மாறினதுக்கப்புறம் ஸ்டைல் வரல. அவர் இயல்பாக அந்த கேட்டை திறக்கிறதே பார்த்தீங்கன்னா இப்படி திறக்க மாட்டார், இப்படி திறப்பாரு அப்படிங்குவாங்க அபூர்வராகங்கள் முதல் முதல் படத்துலேயே. அந்த ரெண்டாவது படமான மூன்று முடிச்சு இளமை ஊஞ்சல் ஆடுகிறதுலயே அவர் மாடிப்படி ஏறுறது இறங்குறதுலயே ஸ்டைல் காமிச்சிருப்பாரு. ஃபோன் பேசுறது, வில்லனா இருந்து ஃபோன் பேசுறப்பயே ஃபோனை இப்படி எடுத்து இப்படி பேசுறதா இருக்கட்டும், வாட்சை பார்க்கும்போது இப்படி பார்க்கறதா இருக்கட்டும், எல்லாமே கிட்டத்தட்ட 45, 8, 45, 48, 50 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டைலில் தான் வேற வேற பாவனைகளை செய்வார். அப்படி சிகரெட்டு பற்ற வைக்கிறது, தீயை பக்கத்துல மணிவண்ணன் பக்கத்துல பற்ற வைக்கிறது, மாப்பிள்ளையில ராதாரவி கிட்ட பற்ற வைக்கிறதுன்னு அவர் அந்த ஸ்டைல் தான். ஸோ anirudh மாதிரி ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா புதுசா யோசிக்கிறத விட ரஜினியினுடைய அந்த ஒவ்வொரு முறையும் ஃபயரான ஆக்சிடென்ட் ஸ்டைலு, அந்த ஆக்ஷனு, பார்க்குற விதம், இதையே அப்படியே கோர்வை ஆக்கிரும். ரஜினியுடைய அந்த ஸ்டைலை முழுக்க கவனிச்சாலே ஒவ்வொரு படத்துலையும் அவருடைய ஓப்பனிங் ஸ்டைலு, சண்டை போடுற இது, பஞ்சு டைலாக்கை சேர்த்தாலே நீங்க ஒரு ஓப்பனிங் சாங் பண்ணிடலாம். புதுசா யோசிக்க வேணாம். பெருசுக்கும் அவர் தான், சிறுசுக்கும் அவர் தான் வருது பாருங்க. பெருசுக்கும் அவர் தான், சிறுசுக்கும் அவர் தான், இந்த பாட்டில் வருது. சிறுசுக்கும் பெருசு பொடிசுக்கும் உன் மேல லவ்னு. இதை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா சிவாஜி பாட்டு மாதிரி சிவாஜியில் வரும் பாருங்க, சிறுசுக்கு ஒன் ஸ்டைல், பெருசுக்கு ஒன் ஸ்டைல், கலக்குது ஒன் ஸ்டைல் அப்படின்னு அந்த அந்த வெள்ளையா மாறிட்டு வருவார்ல, அதுதான் anirudh மேல நம்ம தப்பு சொல்ல முடியாது, தவிர்க்கவே முடியாது. இப்போ நீங்க ரஜினியை நீங்க எப்படி புகழ்ந்தாலும் ஏற்கனவே வாலியோ வைரமுத்தோ புகழ்ந்திருப்பாங்க. மேகம் அலரட்டுமே இமயமலை நீதாங்கிறாங்க. இது பாபா படத்திலேயே இந்த வரி வந்துருச்சு. உன்னடை கண்டு கிரகங்கள் இடம் மாற வேண்டும் சக்தி குடு அப்படின்னு வந்துருச்சு. ஏங்க ரஜினிக்கு மிகப்பெரிய பஞ்சு டைலாக் பாடல் எனக்கு தெரிஞ்சு ஒரு சோக பாட்டு தான். அந்த ஃபர்ஸ்ட் பணக்காரன் படத்துல மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான், அதுல வருமேங்க. இப்ப காத்திருப்பவர் எத்தனை பேரோ உன்னிடம் தோற்பதற்கு ஓம் சாந்தி ஓம்னு வரும். அதுலயே கிட்டத்தட்ட ரஜினிக்கான பில்டப் தான். இந்த வார்த்தை வேற யாருக்குமே வந்தது இல்லை. படம் வந்து 89, 90ல கிட்டத்தட்ட 32, 31 வருஷத்துக்கு மேல, 37, 36 வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் பணக்காரன் வந்து. அப்பயே காத்திருப்பவர் எத்தனை பேரோ உன்னிடம் தோற்பதற்கு. இப்ப rajini, அடுத்த rajini நான் தான், அடுத்த superstar நான் தான், நீ யார் வந்தாலும் இந்த ஒரு வார்த்தை போறோம். எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல வந்து ஜெய்சங்கர் முத்துராமன் காலகட்டத்தையும் கடந்து கமலஹாசனுக்கு வில்லனா நடிச்சு பிரபு கார்த்திக் சத்யராஜ் நுழைஞ்ச காலகட்டத்துல நின்று ஜெயிச்சு பாக்கியராஜ் ராஜ்கிரண் ராமராஜன் அவங்க கொடி கட்டின காலகட்டத்தையும் பார்த்து 90களை விஜய் அஜித்தை பார்த்து 2000ங்களை தனுஷ் சிம்புவை பார்த்து அதுக்கப்புறம் இப்ப இந்த சிவகார்த்திகேயன், அதுக்கப்புறம் டெவலப் ஆன விஜய் சேதுபதி, இவர்கள் காலகட்டத்திலையும் நான் படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எப்படி லீடிங் படமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் வந்துட்டா இன்னும் மற்றவங்க படம் பண்ண யோசிக்கிறாங்க லெவலில் இருக்கிறாருங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ இப்பேற்பட்ட நடிகருக்கு பஞ்சு டயலாக்கோட ஒரு ஓப்பனிங் சாங் எழுதுறதுங்கிறது ஒரு வகையில் கஷ்டம், இன்னொரு வகையில் ரொம்ப ஈஸி. anirudh வந்து அந்த ரெண்டாவது வழியை தேர்ந்தெடுத்துட்டார். சொல்றா பாருங்க, பொடுசுக்கும் ஒன்று ஸ்டைல், சிறுசுக்கும் ஒன்று ஸ்டைல் அப்படிங்கிறது அதையே அப்படியே மாற்றி போட்டிருக்காரு. பொடுசுக்கும் லேடிஸ் எல்லாருக்குமே லவ்வுமா அப்படிங்கிறாரு, அந்த வரிகள் வருது. பத்த வச்சுட்டே பரட்டா வருது, இமயமலன் வருது, களம் இறங்கிட்டாராங்கிறது, தலைவர் வந்துட்டாரா அப்படிங்கிறது, இது எல்லாமே ரஜினிக்கு ஏற்கனவே வந்துருச்சு. நீங்க புதுசா என்ன பண்ணுவீங்க? ரஜினிக்கு 35 வருஷமா 36 வருஷமா பஞ்சு டைலாக்கு ஓப்பனிங் சாங் வந்துருச்சு, 50 வருஷமா ஸ்டைல் அவர் உடம்புலேயே ஊறி போயிருச்சு. புதுசா என்ன பண்ண முடியும் ரஜினியை? நீங்க எல்லா கோணத்திலையும் காமிச்சாச்சு, எல்லா வரிகள்லையும் பாராட்டியாச்சு, எல்லா விதத்திலையும் பாராட்டியாச்சு. என்ன சொல்லப்போனா 1978லயே எம்ஜிஆர் ஆட்சி, இந்த முள்ளு மலரோட பாட்டு ராமே ஆண்டாலும் ராவண ஆண்டாள், அதுவே ரஜினிக்கு ஓப்பனிங் சாங் மாதிரி தான். ஓப்பனிங் சாங் கிடையாது, பட் அதுவே ரஜினிக்கான ஹீரோயிச சாங் தான். அதில் சொல்லுவாரே, நான் தாண்டா என் காட்டுக்கு ராஜா அப்படிங்குவார். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த நேரம் ராமே ஆண்டாலும் ராவணே ஆண்டாலுங்கிற வரியோட வர்றதெல்லாம் பெரிய விஷயம். தெரியும், மகேந்திரன் எம்ஜிஆருக்கு ரொம்ப நெருக்கமானவர், படத்தினுடைய இயக்குனர். எம்ஜி ராமச்சந்திரன் ஆட்சி வந்திருக்கு, ராமே ஆண்டாலும் ராவணே ஆண்டாலும் பாடலாம் அப்படின்னு அப்படிலாம் வந்தது. ஏன் 1980 அப்பயும் எம்ஜிஆர் ஆட்சி தான், இவர் பாட்டுக்கு வந்துட்டாரே. முன்னால பாயுது மயிலக்காயில, பின்னால பாயுது மச்சக்கால, அடக்கி ஆளுது முரட்டுக்காலன்னு வரிகள் அப்பயே வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, பிறந்த நாட்டுக்கு நன்மை சேரு, பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, ஒரு கிட்டத்தட்ட எம்ஜிஆர் பாணியில மக்களுக்கு நல்லது செஞ்சு ஊர் மக்கள் பாராட்டுற மாதிரி நான் உங்களுக்காக நான் நல்லது செய்வேன் rajini சொல்ற மாதிரியான வரிகள். அப்பதான் rajini வந்து ஹீரோயிச பிம்பம் எழுது ஏவிஎம் முரட்டுக்கால. ஈவன் பஞ்சு அருணாச்சலத்திட்ட rajini கேட்கிறாராம், இந்த வரிகள்லாம் ரொம்ப ஹைப்பா இருக்கு, எம்ஜிஆர் மாதிரி. எம்ஜிஆர் அப்போ சிஎம் ஆயிட்டாரு, நடிக்கலை, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஹைப்பா இருக்கே, அப்படியே இவ்வளவு பெரிய வரிகளை தாங்குவாங்களோன்னா பஞ்சு அருணாச்சலம் சொல்லுவாராம், இந்த வரிகளுக்கு நீ உரிய ஆளு தான், நீ பாரு, நீ பெரிய இதே மாதிரி வரிகளோட உனக்கு தொடர்ந்து பாடல் வரப்போது, நீ பெரிய ஆளாக போறனாலாம். அதே மாதிரி அதுக்கப்புறம் எல்லாமே அவருக்கு பாடல் வரி எல்லாமே தான். ஆனால் ரஜினிட்ட அந்த தன்னடக்கமும் மெயின்டைன் ஆகும். ஓப்பனிங் சாங் பொறுத்தவரையும் இப்போ விடுதலை படத்தில் அந்த பாட்டு வரும், நாட்டுக்குள்ள நம்ம பத்தி கேட்டு பாருங்க அப்படிங்கிறப்பல அம்மம்மா இவர் தான் சூப்பர் ஸ்டாருங்க அப்படின்னு அந்த பாடல் வரி வரும். உடனே rajini மறுத்து, நான் இல்லை, சிவாஜி இருக்கும்போது நான் எப்படி சூப்பர் ஸ்டார் ஆக முடியும்னு சிவாஜி கணேசனை பார்த்து கை காப்பார். ஸோ இந்த தன்னடக்கத்தையும் rajini வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வருவார். தனக்கு புகழ் கூடுது, ரசிகர்கள் கூடுறாங்க, கைத்தட்டுறாங்க, விசிலடிக்கிறாங்க, எல்லாம் சரி, இருந்தாலும் சீனியர் இருக்கிறாங்க. சிவாஜி சாரோட நான் பெரிய ஆள் கிடையாது, எம்ஜிஆர் சாரோட நான் பெரிய ஆள் கிடையாது, ஈவன் எனக்கு போட்டி நடிகரான கமலஹாசன் கூட மிகச்சிறந்த நடிகர் இப்படிங்கிறத பதிவு செஞ்சுக்கிட்டே இருப்பார்.
ஸோ அந்த தன்னடக்கம் தான் அவரை வந்து இவ்வளவு ஹைப் கொடுத்து வரிகளில் பாராட்டினாலுமே தேட்டரில் விசில் அடிக்கிறான். அவருடைய வளர்ச்சியை இவன் மகிழ்ச்சியாக பார்க்குறான். rajini கிடைக்கக்கூடியது ரசிகர்கள் வந்து அப்படி கொண்டாடுறது காரணம் ரஜினிகிட்ட அந்த தன்மை உண்டு. அந்த பாமரர்கள் ரசிக்கிறாங்க, சாமானியர்கள் ரசிக்கிறாங்க, குழந்தைங்க ரசிக்கிறாங்க, புடுசுங்க ரசிக்குது, பொண்ணுங்க இன்னும் ரசிக்கிறாங்க. இதுல anirudh அந்த ஒரு பாட்டு 2K கிட்ஸுக்கும் வர்றான் பார் அப்படின்னு. உண்மையிலே 2K கிட்ஸுங்க இப்போ 2000க்கு பிறகு பிறந்த குழந்தைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்குலாம் இப்போ 15, 18, 20, 22 வயசுக்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கும் கூலி எப்போ ரிலீஸ்ன்னு கேட்குற நிலையில தானே இருக்கான். அவன் தேடுறான் கூகுள் சர்ச்சில் coolie song இது ரிலீஸ் ஆயிடுச்சாமே, கூலி செமையா இருக்காமே, அதை பற்றி அவன் பேசுறான். அவனுக்கு வயசு 18, 19. அவன்லாம் வந்து சந்திரமுகி படம் வந்ததுக்கு அப்புறம் பிறந்தவன். சந்திரமுகிலாம் rajini ஃபீல்டில் வந்து நின்று ஜெயிச்சு சாதிச்சு இமயமலத்துக்கு போய் வந்துட்டார். இடையில பாபாங்கிற ஒரு ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் திருப்பி நான் நிற்கிறேன் பாடுறான்னு வந்த படம் சந்திரமுகி. சந்திரமுகிக்கு பிறகு பிறந்த குழந்தைகள் கூட rajini படம் வரப்போகுது அப்படின்னு பேசுறாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். சந்திரமுகி, சிவாஜி, அதுக்கப்புறம் கல்யாணமாகி பிறந்த குழந்தைகள் கூட இதை rajini படத்தை பார்த்து வாவ் நல்லா இருக்கே, வித்தியாசமா இருக்கே, ஸ்டைலா இருக்காருன்னு சொல்லக்கூடிய நிலையில் 74 வயது ஒரு நடிகர் இருக்கிறார் என்றால் அவர் உண்மையிலே superstar தான். நான் ரஜினிட்ட அந்த விஷயத்தை தாங்க திருப்பி திருப்பி நான் ஆச்சரியமா பார்க்குறேன். 74 வயசுல ஒரு ஓப்பனிங் சாங் கிடைக்குது, பஞ்ச் டைலாக் கிடைக்குது, ஓப்பனிங் தேட்டர் ஓப்பனிங் கிடைக்குது, டிஸ்ட்ரிபியூட்டர் லாபம் ஆகுறான், அடுத்த ஜென்சி கிட்ஸும் ரசிக்கிற மாதிரி இருக்குன்னா அது மிகப்பெரிய அதிசயம். அது rajini மட்டும்தான். ரொம்ப ஆச்சரியமான மனிதராக rajini இருக்கிறார். அதாவது அவருடைய நடிகர் என்பதை தாண்டி ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனுக்கு ஒரு மனிதர் வந்து எந்த வயசுலையும் தொடர்ந்து உழைக்கிறது, ஜெயிக்கிறது, தான் சார்ந்த துறையை நேசிப்பது போல இருந்தால் கண்டிப்பாக ஒருத்தன் சாதிக்கலாங்கிறதுக்கு rajini ஒரு உதாரணம். தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வர்றாருல. அதான் rajini சொல்கிறாருல, அந்த பில்லா படப்பிடிப்பின் போது அந்த ஒரு பாட்டு வரும். அந்த நேரத்தில் அவர் கொஞ்சம் உடம்பு பாதிக்கப்பட்டு அவரை பைத்தியம் சொல்லி கிண்டல் பண்ணி ஆஸ்பத்திரியிலேருந்து எல்லாம் வெளியே வந்த சீசன். அப்போ பில்லா ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது சொன்னாங்களாம், ஏய் பைத்தியம் பைத்தியம் rajini கிண்டல் பண்ணாங்களாம். அப்போ மனோரமா போய் அவங்கள யாரா பைத்தியம்னு சொல்லி அவங்கள அடிச்சு மிரட்டினதா rajini பெருமையாக சொல்லுவாப்புல, மனோரமா ஆச்சு தான் என்னை காப்பாத்துனாங்க. அதே மனோரமா ரஜினியை விமர்சனம் பண்ண ஒரு காலகட்டம் வந்துச்சு. அதையும் அவர் மன்னிச்சுட்டு அதை பெருசாக எடுத்துக்காம மீண்டும் அருணாச்சலம் படத்தில் rajini வாய்ப்பு தந்தார். அந்த வரலாறுலாம் தெரியும். ஸோ நான் ரஜினிகிட்ட பார்க்குறது 74, 75 வயது ஒரு நபர்னா நம்ம வீட்டில் எப்படி இருப்பார்? கொஞ்சம் மூட்டு வலியோட ஒரு ஈஸி சேரில் சாஞ்சுக்கிட்டு இதை பேப்பர் படிச்சுட்டு இல்லை படுத்த படுக்கையாக இருந்துட்டு இப்படியான நிலையில் 75 வயது நபர்கள் நம்ம வீட்டில் எல்லாரும் பார்த்துருப்போம், இருப்பாங்க. ஆனால் 75 வயதில் ஒரு நபர் வந்து ஜென்சி கிட்ஸ் கைத்தட்டுற மாதிரி அவன் டேஸ்ட்டுக்கு ஒரு ஆளால் படம் பண்ண முடியுது, பாட்டு பண்ண வைக்குது, ஓப்பனிங் சாங் பண்ண வைக்க முடியுது, வைப் பண்ண முடியுதுன்னா பெரிய விஷயம்தான். எனக்கு அந்த வரிகள் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு சிவாஜி பாட்டு ஞாபகம் வருது, முள்ளு மலரும் ஞாபகம் வருது, அருணாச்சலம் எல்லாமே பத்த வச்சுட்டிய பரட்டையிலேருந்து எல்லா பஞ்ச் டைலாக்களும் சேர்த்து அதில் வருதுங்கிறப்ப அப்போ ரஜினிக்கு இனிமேல் இப்படி தான் பண்ண முடியும். ஏற்கனவே அவர் சாதிச்சது, ஸ்டைல் பண்ணது, ஜெயிச்சதை மீண்டும் மீண்டும் ரீகால் பண்ணாலே ரசிகர்கள் வந்து வைப் ஆயிடுவாங்க. அப்படி ஒரு ப்ளஸ் ரஜினிக்கு மட்டும் தான் இருக்குது. வேற எந்த நடிகருக்கும் இப்படி ஒரு வார்த்தைகள் வரிகள் போட்டு ஒரு ஓப்பனிங் சாங் வைக்க முடியாது. ஸோ அப்படியான சினிமாவில் உயரமான இடத்துக்கு rajini போயிருக்கிறார். அதை ரொம்ப தெளிவாக அழகாக பயன்படுத்தி அந்த anirudh அடுத்த டேரக்டர்ஸ்கள் புதுசாக உங்களுக்கு என்ன சார், ஏற்கனவே நீங்கள் இருக்கிற ஸ்டைலை பண்ணாலே போதுங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு அப்டேட்டாக படம் வரப்போகுதுன்னு. பாட்டு வழக்கமான rajini படம் ஓப்பனிங் சாங்கிற முறையில் இது வந்து ஹிட்டு தான். அந்த ஒரு படத்தை பார்க்கணுங்கிற வைப்பை தூண்டக்கூடிய வகை பாடல் வரிகளும் மியூசிக்கும் ரஜினியோட ஸ்டில்ஸும் அமைஞ்சிருக்கு. பார்ப்போம் தேட்டரில் எப்படி அந்த ஓப்பனிங் சாங்க்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. ஓப்பனிங் சாங்காக வரப்போகுதா இல்லை விட்டு விட்டா இவங்க போட போகிறாங்களா எப்படி என்னன்னு தெரியல. பார்ப்போம். எப்படி இருந்தாலும் rajini ரசிகர்களுக்கு ஒரு பெரிய விருந்தாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இது போன்ற சினிமாவிற்கு பின்னால் உள்ள செய்திகள், சினிமா செய்திகள், சினிமாவை எப்படி பார்க்கணுங்கிற கோணம் போன்ற பல்வேறு விதங்களில் சினிமா, சினிமா பாடல், சினிமா நடிகர்கள், சினிமாக்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.